Taste Daily. Taste the Daily.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆடி மாதம் சூரிய பகவான் கடகராசியில் ஒரு மாத காலம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் 12 ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும், இவர்கள் என்ன பரிகாரங்கள் செய்யலாம், இந்த ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தால் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பதனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சுக்கிரன், சூரியன் மற்றும் புத பகவானின் இந்த சஞ்சாரமானது துலாம் ராசி நேயர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் உங்களுக்கு கடன் தொல்லைகளும் கடன்காரர்களால் தூக்கமின்மையும் வரலாம். ஆகவே பணம் கொடுப்பது வாங்குவதில் துலாம் ராசி நேயர்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. குடும்ப சூழ்நிலையில் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் தங்கள் பெற்றோர்களிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வண்டி வாகன யோகங்கள் அமையும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இவர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய ஒரு காலமாகவும் அமைகிறது. இருந்த போதிலும் இந்த புதிய கடன் முயற்சியோ அல்லது ஏற்கனவே கடன்காரர்களால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளோ வியாபாரம் சம்பந்தப்பட்டதில் கவனம் தேவை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தன லாபத்தை கொடுத்தாலும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் விரயத்தை கொடுக்கலாம். வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முடிந்த வரையில் இந்த மாதத்தில் நீங்கள் அதை ஒத்தி வைக்கலாம். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரம் அன்று அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு வளையல் சாற்றுவது நல்லது. லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த பூர நட்சத்திரமானது துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் மற்றும் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இன்றைய நாளில் விரதம் இருந்தால் லாபகரமான செய்திகளை கேட்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
Veranda race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.